வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சஸ்திரகத பிதிருதிதி அப்படின்னு பேர். மகாலயத்திலேயே இந்த சதுர்தசி திதியில் இறந்தவர்கள் மொத்த பேருக்கும் திதி கொடுக்கலாம். எந்த திதியில் இறந்து இருந்தாலும் இந்த சதுர்தசி திதியில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்கு. அதனால்தான் இந்த சதுர்தசி திதி அன்னைக்கு எந்த விசேஷத்தையுமே வச்சுக்க மாட்டான், சுபகாரியங்கள் வச்சுக்க மாட்டான், அசுபகாரியங்களுக்கு உள்ள திதி. அதனால் முக்காவாசி சதுர்தசியில் யாருமே வைக்க மாட்டான். ஆனால் அதே வளர்பிறை சதுர்தசியை வச்சுப்பா, தேய்பிறை சதுர்தசி வச்சுக்க மாட்டான். இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் பதினான்காம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனி. ருது வருஷ ருது. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி நாற்பத்தி ஒரு நாழிகை பதினெட்டு வினாடி இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக அதாவது நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் எக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை பித்திருக்களுக்கு செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயமாக வரும்.
இதையும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ புல்வனி நட்சத்திரம். பூர நட்சத்திரம் பதிமூன்று நாழிகை இரண்டு வினாடி, காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தர பல்குனி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் பதினான்காம் நாள் சஸ்திரஹத பித்ருதிதி, கேதார விரத சமாப்தம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மகாலய பட்சம் பதினான்காம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.